தேர்தல் பத்திரங்களை தொடர்பாக உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சட்டவிரோதமான செயல் என தெரிவித்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு. அரசமைப்பு சட்டத்துக்கே எதிரான ஒன்று என உச்சநீதிமன்றம் அதிரடி காட்டியிருக்கிறது. நம்முடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு கனகராஜ் இணைகிறார். வணக்கம் திரு கனகராஜ். பல்வேறு விமர்சனங்கள் நாடு முழுவதும் இந்த எலக்ட்ரல் பாண்ட் மீது வைக்கப்பட்டு வந்தது. உச்சநீதிமன்றத்தோட இந்த உத்தரவை எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். அதாவது எல்லா கட்சிகளுமே இந்தியாவில் அநேகமா பாஜக தவிர்த்து அந்த நேரத்தில் அதனுடைய கூட்டணியில் இருந்த கட்சிகளை தவிர மீதி எல்லா கட்சிகளையுமே அதை எதிர்த்தோம். மார்க்சிஸ்ட் கட்சி இந்த வழக்குல இந்த வழக்குக்கு இந்த விஷயத்தை எதிர்த்து வழக்குக்கும் போச்சு. இப்ப நம்ம சொல்லும் போது என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னா, இது வந்து வெளிப்படைத்தன்மையை ஒரு பக்கம் அதிகப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இன்னொரு பக்கம் இது வெளிப்படையற்ற தன்மையை உருவாக்குகிறது. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா, நீங்க தனியார் நிறுவனங்களுக்கு அவங்களுக்கு சலுகை கொடுப்பதை அரசு கஜானாவிலிருந்து சலுகைகளை கொடுப்பது அல்லது பல்வேறு விதிமுறைகளில் இருந்து விலக்கு கொடுப்பது, அதுக்கு கைமாறாக அவர்களிடம் தேர்தல் பத்திரத்தின் மூலம் பணத்தை பெற்றுக் கொள்வது என்பது இந்த காலத்தில் நடைமுறையாக இருந்திருக்கிறது. எனவேதான் நாம என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னா, இது அடிப்படையில் ஒரு ஊழலுக்கான ஏற்பாடு, அதை சட்டப்பூர்வமாக செய்தது என்பதைத்தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது, அந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே இதை நிறுத்தணும்னு சொன்னோம். இது ஒரு விஷயத்துல மட்டும் இல்லை, நீங்க ஏராளமான நன்கொடைகள் இது சார்ந்த விஷயங்களிலும் வெளிநாடுகளில் இருந்து ஒரு கட்சிக்கு நிதி பெறுவது என்றால் அதற்கு தடை இருந்தது. அப்போது பாஜக ஏராளமான நிதியை வெளிநாட்டிலிருந்து பெற்றிருந்தது. இது சம்பந்தமான வழக்கு உயர்நீதிமன்றத்துல டெல்லியில வந்தபோது அந்த வந்து இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கலாம்னு வாங்கினாங்க. PM கேஸ்ல அதை வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. எனவே பாஜக என்பது ஒரு மர்ம கட்சி தான். அந்த மர்மத்திற்குள் இதையெல்லாம் அடக்குவது என்பது. பட் ஒரு விஷயம் இதுல இருக்கிறது என்னன்னு சொன்னா, ரொம்ப சீரியஸான விஷயம். அப்கோர்ஸ் அரசியல் சாசன அமர்வு இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கு. பட் இவ்வளவு நாளா என்ன பண்ணாங்க, இந்த மாதிரியான வழக்குல உடனடியா தீர்ப்பு சொல்ல வேண்டாமா? இப்ப இவ்வளவு காலமும் இவங்க ஏராளமான நிதியை இன்னைக்கு வந்திருக்கு. 2022-23 தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பலன் பெற்றதுல அந்த நிதி அந்த பத்திரத்துல 90% பாஜக தான் பெற்றிருக்கிறது என்று. எனவே பாஜக இந்த காலம் வரை அவர்கள் வாங்கிய, இப்பவும் இப்ப இந்த சீசன் முடிஞ்சிச்சு, இந்த சீசன் முடிகிற வரை மிக அதிக அளவுக்கு 90% வரை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். எனவே ஒரு பக்கம் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வரவேற்கிற போதே இந்த காலதாமதம் நீதிமன்றங்கள் தான் சொல்லுது, தாமதிக்கப்பட்ட நீதி, மறுக்கப்பட்ட நீதி. இவ்வளவு காலமும் பாஜக என்கிற ஒரு கட்சி இந்த எல்லா விதமான நன்கொடைகளையும் நீங்க கவனத்துல வச்சுக்கணும். போன ஆண்டு மட்டும் அதனுடைய வங்கி கணக்குல அது வச்சிருந்த காசுக்கு வருமானம் மட்டும் 237 கோடி. ஆனா நீங்க காங்கிரஸ் கட்சி போன வருஷம் நன்கொடை மொத்தமே சேர்த்து 171 கோடி தான்.
நீதிபதிகளோட இப்ப இந்த தீர்ப்பு விவரத்துல பாக்குறோம், 31ஆம் தேதிக்குள்ள மார்ச் 31க்குள்ள நன்கொடை கொடுத்தவங்களோட விவரத்தை தேர்தல் ஆணையம் இணையதளத்துல வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க.
இதோட பார்க்கும்போது இது எப்படி நடந்துச்சுன்னு
இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
என்ன சொல்லியிருக்காங்க
மார்ச் 31க்குள்ள இதுவரைக்கும் நன்கொடை கொடுத்த நபர்களின் விவரங்கள், கம்பெனிகளுடைய விவரத்தை தேர்தல் ஆணையம் இணையதளத்துல வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க.
இவங்க அதன் வழக்குக்கு போவாங்க. அது அநேகமா தேர்தல் ஆணையம் நாங்க முறையா அதை வெளியிடணும்னு சொல்லுவாங்க. நான் என்னோட அபிப்பிராயத்துல அவ்வளவு எளிதாக அவர்கள் வெளியிட மாட்டார்கள். தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பிச்சிச்சு, இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு கூட சொல்ல முடியும். இதுல தேர்தல் ஆணையம் உட்பட இந்த விஷயத்துல ஏற்கனவே அவங்க கிட்ட தான் சொன்னோம், அவங்க அதை ஒன்றும் கேட்கலையே. எனவே அவங்க மெல்ல இனிமே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வங்கிட்ட இருந்து வாங்கணும், கட்சிகள்கிட்ட இருந்து வாங்கணும், ரெண்டையும் டேலி பண்ணணும், டேலி பண்ண பிறகுதான் எங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் வழி பார்ப்பாங்க என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா தேர்தல் கமிஷன் இப்ப விவிபேட் சம்பந்தமா 22 கட்சிகள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட 20 அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். இன்னைக்கு தேதி வர தேர்தல் ஆணையம் அதுக்கு வரல. ஒண்ணும் இல்லை, அந்த சீக்வன்ஸை மாத்தணும். நீங்க பட்டணம் அமுத்தின உடனே விவிபேட் இருக்கு இல்லைங்க, அது அப்படி இருக்கக்கூடாதுங்க. கண்ட்ரோலுக்கு போன பிறகு விவிபேட்டை வைக்கணும்னு சொல்றோம். அதுக்கு இதுதான் காரணம், உங்களை சந்திக்கணும்னு சொல்றோம். இன்னைக்கு வர கொடுக்க மாட்டேன்றாங்க. எனவே தேர்தல் ஆணையம் அது உடனே இதுல நடவடிக்கை எடுத்துருவாங்க என்று நம்புவதற்கான வாய்ப்புகள் குறை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.